வணக்கம் friends, welcome to J C Builders. பேஸ்மெண்ட்டம் உயரம் அதிகமானால் படிக்கட்டு குறைந்த செலவில் கட்டுவது எப்படி என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை மொத மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பில்லர் போட்டு கட்டும்போது படிக்கட்டு வந்து நம்ம டேப்பர் கொடுத்து தான் போடுற மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து படிக்கட்டு உட்கார வைக்கிற இடத்துல வந்து கீழே வந்து தோண்டி இருக்கிறோம். இந்த இடத்துல தான் வந்து படிக்கட்டை உட்கார வைக்க போகிறோம். கீழே வந்து தோண்டி உடகுல போட்டு கீழே வந்து மெத்திருக்கிறோம். நம்ம வந்து படிக்கட்டு வந்து பெல்ட்டு பேஸ்மெண்ட்டை பெல்ட்டிலேருந்து அப்படியே நம்ம கீழே இறக்கி உட்கார வைக்க போகிறோம். கீழே வந்து தோண்டி மெத்திட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பீம், எர்த்து பீம் ஒன்று கொடுத்துருக்குறோம். இந்த கம்பி நீட்டி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இதிலேருந்து அப்படியேவும் டேப்பர் கட்டுறதுக்கு எர்த்து பீமு போட்டுட்டு அந்த எர்த்து பீமு மேலே அப்படியேவும் அந்த கம்பி உட்கார வைக்கிறது. இப்போ இதுதான் டேப்பர். நம்முடைய எவ்வளவு நமக்கு வந்து டேப்பர் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செங்கக்கட்டு கட்டி உள்ளே பூசிட்டு மண்ணை வந்து நல்லா அள்ளி போட்டு நல்லா கூராட்டி தண்ணி விட்டு நல்லா செட் பண்ணிடணும். செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒன்றரை இன்ச்சு ஜல்லி வச்சு அடிச்சிடணும். அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கம்பி கட்டி டேப்பர் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கிற செங்கக்கட்டை அளவுக்கு டேப்பராக இப்போ நம்ம காங்கிரீட்டு போட்டாச்சு. காங்கிரீட்டு போட்டுட்டோம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தது. இன்றைக்கி தான் அது வந்து ஃபினிஷிங் பண்ணனால இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு மத்தியில் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கட்டின படிக்கட்டு, இது வந்து இன்றைக்கி கட்டின படிக்கட்டு. அப்போ இந்த வேலையை வந்து இன்றைக்கி தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பக்கமும் படிக்கட்டு, ரெண்டு கடைக்கு ரெண்டு பக்கம் படிக்கட்டு, சென்டரில் மட்டும் வந்து ஒரு பத்தடி கேப் விட்ருக்கோம். டூ வீலர் நிப்பாட்டுறதுக்காக கேப் விட்ருக்கோம். இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது பேஸ்மெண்ட் உயரமாக இருந்தால் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் படிக்கட்டு கட்டினீங்கன்னா செலவு நமக்கு ரொம்ப ரொம்ப குறையும். வேறு ஃபுல்லாக நீங்கள் கருங்கல் அஸ்திவாரம் போட்டு கருங்கல் நிரப்புற மாதிரி நிரப்பி போனீங்கன்னா செலவு கூடிரும். இது வந்து நமக்கு செலவு மிச்சம். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.